نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين هم عن اللغو معرضون. قال نبينا صلى الله عليه وسلم: ثلاثة قد حرم عليهم الجنة: مدمن الخمر والعاق والديوث الذي يقر في أهله الخبث. رواه مسند أحمد أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஏழுலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகத்தின் உண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காணிக்கான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் சஃபெல்லாம் கரெக்ட் பண்ணுங்க, இல்லை எல்லாம் தாண்டிக்கிட்டு வருவாங்க. முன் சஃபில் கரெக்ட் பண்ணுங்க. முன்னாடி வரவங்க முன்னாடி உள்ள சஃபில் சரியாக உட்காந்தீங்கன்னா பின்னாடி வரவங்க அது உதவியாக இருக்கும். தொப்பி இல்லாதவங்க தொப்பி அணிந்து கொள்ளுங்கள். செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுங்கள், அல்லது சைலண்டில் போடுங்க. கரண்டை கால் கீழ் உங்களுடைய ஆடைகள் இருந்தால் அதை தூக்கிடுங்க, கரண்டைக்கு மேலே கட்டிக்கிறங்க. ஜும்மாவுடைய நாள் குளிச்சுட்டு நம்ம நல்ல ஆடைகள் உடுத்தி அத்தர் பூசி மாஷா அல்லாஹ் வந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய பயானை கவனமாக கேளுங்க. ஏண்டா கண் அயரக்கூடிய நேரம், பயிர்லா தூங்கக்கூடிய நேரம். நாம் தூங்கினால் நம்முடைய ஒழு முறிந்துவிடும். ஒழு முறிந்து விட்டால் தொழுகை கூடாமல் போய்விடும். ஆகையினால் நம்முடைய ஒழுவை பாதுகாப்பது அவசியம். தூக்கம் வராமல் கவனமாக கண்ணை மூடாமல் பயானை கேட்டால் தூக்கம் வராது. கவனிச்சு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வான். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னணியில் இரண்டு துவாக்கள் சொல்லித் தருகின்றேன். அந்த துவா இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தீமைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். தீய குணங்களை விட்டு பாதுகாப்பு தேடும் துவா எல்லாரும் சொல்லிக்கோங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கிராத்தில் அஹ்லாக்கி வல் அஅமாலி வல் அஹ்வாயி. பொருள்: யா அல்லாஹ், தீய குணங்களை விட்டும், தீய செயல்களை விட்டும், மனோ இச்சைகளை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். அடுத்து ஒரு துவா எல்லாம் சொல்லிருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி. தீய பார்வை, கேள்வி, பேச்சு, தீய எண்ணங்கள் ஆகியவற்றை விட்டும் பாதுகாப்பு தேடுவது. யா அல்லாஹ், என் செவியின் தீங்கை விட்டும், நம்முடைய காதால நல்ல செய்தி ஒன்று கேட்கணும், தீய செய்திகள் வருவதை விட்டும், என் பார்வையின் தீங்கை விட்டும், நல்ல விஷயங்களை பார்க்கணும், தீய பார்வையை விட்டும், என் நாவின் தீங்கை விட்டும், நாவுல திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவது, நல்ல விஷயங்களை பேசுறது, அதல்லாமல் தீய காரியங்களை விட்டு என்னுடைய நாவை பாதுகாப்பாயாக. என் இதயத்தின் தீங்கை விட்டும், கல்ப சுத்தமாக வச்சுக்கிறது, பொறாமை, எரிச்சல், கெட்ட எண்ணங்கள், தீய செயல்களுடைய இந்த மாதிரி தீங்கிலிருந்து நம்முடைய உள்ளத்தை பாதுகாப்பு தேடுவது அல்லா இடத்துல. அதே மாதிரி என் மர்மஸ்தானத்தின் தீங்கை விட்டோம் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உறுப்புகளையும் நம்முடைய உள்ளத்தையும் தீய செயல்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான் பல இடங்களில், வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிலூன். அந்த மோமின்கள் நல்லடியார்கள் வீணான விஷயங்களை விட்டு அவர்கள் ஒதுங்கியிருப்பார்கள், அவைகளை புறக்கணிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
قال النبي صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم. யார் பிற சமுதாயத்தை ஒப்பிட்டு அவர்களுக்கு ஒப்பான செயல்களை செய்கின்றார்களோ அவர் அவர்களை சார்ந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியம் நிறைந்தவர்களே, நாம் இந்த இந்திய திருநாட்டில் முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லா மக்களுடன் சேர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய அடிப்படையில் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், நம்முடைய செயல்பாடு, நம்முடைய எண்ணங்கள். அந்த அடிப்படையில் நாம் நமக்கு அல்லாஹ் ரசூல் அவர்களுடைய வழிகாட்டுதல், அழகான வழிகாட்டுதலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் நல்லதொரு வழிகாட்டுதலின் பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் பிரகாரம் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆனால் பிற சமுதாயத்தில் உள்ள சில செயல்பாடுகள் அதையும் அறிந்தோ அறியாமலோ நம்முடைய குடும்ப பெண்கள் நாமும் செய்து வருகின்றோம். அதில் சில விஷயங்கள் பொதுவாக இந்த ஆரத்தின்னு எடுப்பாங்க. ஆராத்தி ஏன்னா மாப்பிள்ளை அழைச்சி வரும்போது, அப்புறம் ஏதாவது பிரசவம் போயிட்டு போய் வீட்டுக்கு வரும்போது, இந்த மாதிரி நல்ல ஒரு நிகழ்வுல ஆராத்தி எடுத்து வரவேற்பாங்க. அதெல்லாம் நம்ம பழக்கத்தில் அது இருக்கான்னு சொன்னால் இல்லை. மரஹபா வாழ்த்துக்கள் சொல்கிறது தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னா யாராவது ஒன்று ஊரில் இருந்து வந்தாலும் மரஹபா சொல்லுவாங்க, முஷாபா செய்வாங்க, முஆனகா செய்வாங்க, ஏன்னா சலாம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து நம்முடைய முகமன், நம் வரவேற்கக்கூடிய முறை. ரெண்டாவது, திருஷ்டி கலையை பூசணிக்காய் உடைக்கிறது. கடைகளில், வீடுகளில், நம்முடைய காரியங்களில் பூசணிக்காய் என்ன செய்வாங்க, உடைப்பாங்க. அதெல்லாம் வந்து பிற சமுதாயத்தினுடைய கோட்பாடு. அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சிறு பிள்ளைகளுடைய கன்னத்தில் பொட்டு வைப்பது, என நெத்தியில பொட்டு வைக்கிறது, அது மற்றவங்களுக்கு நமக்கு முன்னான வித்தியாசம். ஆனால் சில இடங்கள்ல வடநாடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சுருப்பாங்க. அந்த காலத்து 3000 காலத்துல வந்து வாழ்ந்தவங்க அப்படி பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி மலேசியாவோட அப்படி இருக்குதான். மலேசியா, சிங்கப்பூரோட மாற்றாருடைய அந்த அந்த சூழ்ச்சியில அதை விட்டு பயந்து கொள்வதற்கான பாதுகாப்புக்காக வேண்டி பொட்டு வைத்து பழக்கியிருக்கிறாங்க. நல்லா பாதுகாக்க வேண்டும். அந்த பொட்டு வைப்பது, குழந்தைகளுக்கு மை வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்று.
கண் திருஷ்டிக்கு நமக்கு வந்து என்ன செய்யும்? துவா இருக்குது. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா கலக் பிஸ்மில்லாஹி அல்லதீ லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அந்த துவா ஓதி காலையில மாலையில மூணு தடவை ஓதுனா எல்லா படைப்பினுடைய தீங்குல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பளிக்கிறான். அல்ல ஐனு ஹக்குன், கண்ணீர் என்பது ஒரு சத்தியமானதுதான். அதை நீங்கிறது பொட்டு வச்சா போயுமானா போகாது. நம்ம துவா ஓதுனா அல்லாஹ்ட்ட வந்து உதவி பெறணும். அடுத்து வந்து பள்ளிகளில் கலை என்ற பெயரில் ஆட்டம் பாட்டம் மாறு வேடம் அணிகிறது, ஆணை பொண்ணாக்குறது, பொண்ணை ஆணாக்குறது, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை மாற்றி போடுறது, இதெல்லாம் வந்து நம்முடைய சரீரத்தில் இல்லாத விஷயம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து கலை நிகழ்வுகளில் ஸ்கூல்ல வந்து அப்படிலாம் செய்வாங்க. நமக்கு பொருத்தமானத ஒரு பயான் மாதிரி, ஒரு நேரத்து பாடல் படிக்கிற மாதிரி, இது மாதிரி சில இடங்கள்ல வந்து ஒரு முஸ்லீம் பிள்ளைகளை கிராத்து ஓத சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறது, கிராத்து ஓதுறது. ஏன்னா நல்ல ஒரு பாடல், நல்ல பாடல்கள் அவர்களை விரும்பி கேட்கக்கூடிய பாடல், எல்லா மக்களும் விரும்பி கேட்கக்கூடிய நாகரோமி அவர்கள் இறைவனை அதாவது என்ன யாராவது பாட்டு, இறைவனை வணங்குண்டு இறைவனை கையேந்துங்களா அந்த பாட்டு, இந்த மாதிரி பாட்டுகள்லாம் பிள்ளைகளுக்கு பழகி கொடுத்து அதெல்லாம் பாடினா எல்லாரும் ரசித்து அது அர்த்தமுள்ள பாட்டு, எல்லாருக்கும் பொதுவானது. அந்த மாதிரி இறைவனை கையேறு, இது மாதிரி எல்லாம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா பழகி கொடுக்கணும். அதே மாதிரி ஆங்கில வருடப்பிறப்பு அன்று ஹேப்பி நியூ இயர் என்று வாழ்த்து கூறி பரிமாறிக்கொள்வது, இது நமக்கு வந்து சொல்லப்படாத விஷயம். ஏன்னா ஒரு வருஷம் வந்து முடிஞ்சு இன்னொரு வருஷம் ஆரம்பிக்குது. இப்போ ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து கவலையும் படணும். என்னுடைய வயசு ஒரு வயசு பூர்த்தியாக இன்னொரு வயசாகணும்னா நம்முடைய பயணம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? மரணத்தை முன்னோக்கி போயிட்டு இருக்கு, மறுமையை முன்னோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு மனுஷனுக்கு 80 வயசு ஹயாத்துன்னு சொன்னா 20 வயசு குறையும் போது அவருடைய வயசு குறைஞ்சிருது. அப்போ 60 வயசு ஆயிருது. ஒருத்தருக்கு 40 வயசு முடிஞ்ச ஒருத்தர் சொன்னா மிச்சம் 40 இருக்குது 80ல. ஒருத்தருக்கு 50 போயிட்டா மிச்சம் 30 இருக்குது. ஒருத்தருக்கு 70 போயிட்டா மிச்சம் 10 இருக்குது. அப்போ அவர் என்ன, ஒரு மனசு என்ன கவனம், நம்ம இன்னும் 10 வருஷத்தே இருக்க போறோம், நமக்கு தெரியாத மௌத்து எப்போன்னு சொல்லி. ஆனா வந்து என்ன செய்யணும், கவலை கொள்ளணும். இந்த உம்மத்தோடைய வயசு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 60க்கும் 70க்கும் உட்பட்டது சராசரி. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா 100 இருக்கலாம், 220 இருக்கலாம். சராசரியா பொதுவா வந்து மனிதர்கள் வாழ்வதற்கு 120 வயசுன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க. 60 வயசு வரைக்கும் நபியை திட்டிக்கிட்டே இருந்தாராம் ஹஸ்ஸான் இப்னு சாபித். அடுத்து அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தா இஸ்லாத்துக்கு வந்தாரு. மிச்சம் 60 வருஷம் நபியை புகழ்ந்து கொண்டே இருந்தார், கவி பாடிக்கொண்டே இருந்தார்.
அவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில தான் தன்னுடைய மெம்பருக்கு பக்கத்தில் இன்னொரு மெம்பர் அந்த சஹாபிக்காண்டி அமைத்து கொடுத்து அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ் இருக்கும்போது அந்த மேடையில ஏறி அந்த ஹஸ்ஸான் சாபித் வந்து கவி பாடுவாங்களாம். அவருக்கு இஸ்லாத்துல 60 வருஷம் இருந்தார். மொத்தம் எத்தனை வருஷம்? 120 வருஷம் வாழ்ந்திருக்கிறார் இந்த சஹாபி. ஆக அந்த மாதிரி நம்முடைய பிறந்த நாள் கொண்டாடுறதோ அல்லது ஹேப்பி நியூ இயர் கொண்டாடுறதோ இதெல்லாம் வந்து நமக்கு முந்தைய வருஷத்துல நான் என்ன நன்மை செய்தேன், என்னிடத்துல இருந்து என்ன தீமைகள் நிகழ்ந்து விட்டது, தீமைகள் வந்து தௌபா செய்வதற்கும் நன்மைகளை பெருக்கி அடுத்தடுத்த ஆண்டுகளில் நன்மைகளை அதிகமாக செய்வதற்குண்டான அந்த முயற்சிக்கு உண்டான வழியை தேடணுமே தவிர நம்ம அந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு இங்கே ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி அன்றைய தினம் ஒரு காரியம் கைகூடாவிட்டால், அந்த புது இயர்ல ஒரு விஷயம் நல்லது நடக்காவிட்டால் அந்த வருஷம் பூரா கெட்டதாகவே நடக்குது என்பதாக நினைத்துக் கொள்வது. நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது, அப்படி நடக்காவிட்டால் கெட்டதாக நடக்கும் என்று நான் நினைப்பது இருக்கிறதே, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையாக இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய இஸ்லாமிய வழக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஒரு மற்றொரு முஸ்லீமுக்கு சொல்ல வேண்டியது முகமன் சலாமாக இருக்கிறது. அதை விட்டுட்டு என்ன செய்யறது? Good morning, good evening, good night, good afternoon இந்த மாதிரி எல்லாம் சொல்வது இதெல்லாம் யூதர்களுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம் முடிந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள்லாம் நீக்கி கொள்வதற்கு முயற்சி செய்யணும். மற்றவங்களுக்கு சொல்றது கூடுதான், இருந்தாலும் கூட நம்ம தவிர்த்து கொள்வது, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வணக்கம் என்று தமிழ்ல சொல்றோம், வணக்கம் என்று தமிழ்ல சொல்றோம். அப்படி சொல்லாமான்னு சொன்னா வணக்கங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் வணங்க வேண்டும். அவனல்லாத மற்ற எந்த பொருளையும் நம்ம வணங்கக்கூடாது, யாரையும் வணங்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது வணக்கங்கிற வார்த்தை மாற்றார்கள் அதை வந்து முகமனாக யூஸ் பண்றாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணலாமான்னா சொல்லக்கூடாது. ஆனால் தவிர்க்க முடியாத இடத்துல நம்ம சலாங்கிற அந்த நியத்துல சொல்லிக்கலாம். சலாம் கூட சில பேர் சில மாற்றார்கள் நம்ம சலாம் சொல்றாங்க, சலாம் அலைக்கும் பாய் அப்படிங்கிறாங்க. நம்ம வாலைக்கும் சலாம் சொல்லாமான்னா சொல்லக்கூடாது. அதுக்கு நம்ம ஹதீஸ் வருது, சலாமுன் அலா மனித்தபல் ஹுதா, யார் நேர்வழியை பின்பற்றினாரோ அவருக்குத்தான் சலாம் என்று சொல்லவாறு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நாம் இஸ்லாமிய முறைகளை, அதனுடைய அணுகுமுறைகளை, அதனுடைய சட்டத்திட்டங்களை நாம் அறிந்து நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் ஷிர்கான விஷயங்கள் வந்துவிடாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், வையம் சஸ்ஸல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹூ.
நல்ல நாள் நினைச்ச நம்ம ஹேப்பி சொல்லியிருக்கும் போது ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் அது எல்லாமே கெட்டதாக நினைக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், வையம் சிஸ்கல்லாஹ் ஒரு தீங்கை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நாடினால், ஒரு தீங்கை நாடினால் பல காஷிஃபலஹு, அதை அவன் நீக்க முடியாது இல்லா தவிர, அவனை அன்றி வேறு யாராலும் அந்த தீங்கை நீக்க முடியாது. அல்லாஹ் தான் மௌத்தையும் ஹயாத்தையும் நல்லதையும் கெட்டதையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ்வா இருக்கிறான். அவனன்றி வேறு எதுவும் நடக்காது. உங்களுக்கு ஒரு நன்மை அல்லாஹ் நாடினால் ஏற்பட்டால் அவன் எல்லா வஸ்துக்கள் மீது சக்தி பெற்றவனாக இருக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம ஆங்கில வருடத்தினுடைய இறுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த சில தினங்களில் டிசம்பர் 31ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த 31வது இரவு இருக்குதே, ஆக வருடம் முழுவதும் எல்லா இரவை விட மோசமான இரவாக வர்ணிக்கப்படுகிறது. ஏன்னா நம்மளோட செயலை கொண்டு அந்த இரவு மோசமாக இருக்கு. அந்த இரவுல பலவிதமான தீமைகள் நடக்கின்றன. டிசம்பர் 31வது இரவு 12 மணிக்கு வெடியோசை இடியோசை என்று சொல்லி பட்டாசுகள் அடிக்கிறாங்க. புத்தாண்டினுடைய அந்த துவக்கம் வீண் விரயத்தை கொண்டும் சைத்தானியத்தான செயல்களை கொண்டும் அது துவங்குகிறது. அது எப்படி நமக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அந்த இரவுகளில் பார்களில் கூட்டம், ஸ்டார் ஹோட்டல்களில் ஆட்டம் பாட்டம், இரவு முழுவதும் காம களியாட்டம், வீதி வீதி வீதியாக இளைஞர்கள் மோட்டார் பைக்குகளில் ஹேப்பி நியூ இயர் என்று சொல்லி அவர்கள் வேகமாக வண்டிகள் ஓடி அந்த வேகத்திலே அவர்கள் அந்த விபத்துகள் ஏற்பட்டு உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு உண்டான நஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த இரவில் நாம் அல்லாஹ்விடத்தில் தொழுது, யா அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையில் நல்லதை தந்தல்வாயாக என்று சொல்லி துஆ செய்யணும். தொழுவணும், குர்ஆன் ஓதணும், திக்ர் செய்யணும், தர்மம் செய்யணும். அந்த இரவுகளில் அதிகமான முறையில் சொல்லப்படுகிறது, பார்களில் உண்டான அந்த மதுக்கடைகளில் விற்பனை அன்னைக்கு தான் அமோகமாக எல்லா நாட்களையும் விட அதிகமான லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சொல்லினான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை.
வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்ட ஆண்டுகளுடைய துவக்க நாளில் மாற்றார்கள் செய்கிறார்கள் சொன்னா அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அத்துன்யா சிஜுனுல் மோமினி ஜன்னத்துல் காஃபிரி. உலகம் இருக்கிறதே மோமின்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்கம். அவன் எப்படி வேணாலும் நடப்பான், அவனை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. நீ ஹராம் செஞ்சாலும் சரி ஹலால் செஞ்சாலும் கேட்கறதுக்கு கிடையாது, ஆள் கிடையாது. ஆனா நமக்கு இந்த உலகத்தை ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு மோமினுக்கு இது சிறைக்கூடம். சிறைவாசி அந்த சிறைக்கூடத்தில் எப்படி கட்டுக்கோப்பாக அங்கே கிடைக்கிற உணவத்தையும் சாப்பிடுவார். அவர் விரும்பிய உணவை சாப்பிட முடியாது. அங்கே கொடுக்கிற உடையைத்தான் உடுத்துவார், தான் விரும்பிய உடையை உடுத்த முடியாது. அங்கே எப்படி அங்கே சொல்லப்படுதோ அப்படித்தான் அங்கே நேரம் கழிய வேண்டும். இப்படியாக ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை சிறைச்சாலையில் இருக்கும். அந்த மாதிரி இந்த உலக வாழ்க்கை மோமின்கள் ஒரு சிறை கூடத்தை போன்றது. ஒரு கட்டுக்கோப்பான அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிந்த வாழ்க்கையை தான் நமக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக மதுவை நமக்கு ஹராமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சலாசத்துன் மூன்று நபர்கள் அது ஹரமல்லாஹு அலைஹிமுல் ஜன்னா, அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை ஹராமாக ஆக்கிவிட்டான். முதுமினுல் ஹம்ரு, ஒரு மனிதன் தொடர்ந்து குடித்து கொண்டே இருக்கிறான் நிரந்தரமா அப்படின்னு சொன்னா அவன் நிரந்தரமா சொர்க்கத்தை விட்டு அவன் ஹராமாக்கப்பட்டு நரகத்துக்கு சென்று விடுகின்றான். வல்ல ஆப்பு, இரண்டாவதாக தாய் தந்தை பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடிய அந்த மனிதனும் நரகத்துக்கு செல்கின்றான், சொர்க்கம் ஹராமாகிவிடுகிறது. மூணாவது வத்துயூசு அல்லது யுகிர்ரு ஃபி அஹ்லி அல் ஹபஸ. மூணாவது நபர் இருக்கின்றாரே, துயூசுன்னு சொன்னா தனது குடும்பத்தில் தவறுகள் நடக்குது, மனைவி தப்பு செய்யறாங்க, மனைவி பிள்ளைகள் தப்பு செய்யறாங்கன்னு சொன்னா அதை திருத்தணும். அதை கண்டுகொள்ளாம இருக்கிறானே அவனுக்கு பேரு தையூசுன்னு சொல்றது. கண்டுகொள்ளாம இருக்கக்கூடியவன் அவன் நரகவாசி, சொர்க்கம் அவனுக்கு ஹராமாக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த மது என்ற அந்த அரக்கனை விட்டு எல்லாரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம சமூகத்தில் படிக்கக்கூடிய வாலிபர்கள் இவர்கள் அதிகமாக மதுக்கடைகளில் இருப்பதாக ஒரு கணக்கு. நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் தான் மற்றவர்களை விட அதிகமாக இந்த மதுவில் ஈடுபட்டு இருக்கிறார் என்று சொல்லப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைஸ்ரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். மோமின்களே, நிச்சயமாக மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் ஜோசியம் பார்க்க அம்பு எறிந்து குறி பார்ப்பதும் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல்களாக இருக்கிறது. ஃபஜ்தனிபூஹு, எனவே அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியடையக்கூடும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அடுத்து சொல்லும்போது, இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூகிய பைனக்கும் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், மதுவிலும் சூதாட்டத்திலும் பகமையும் விரோதத்தையும் குரோதத்தையும் உங்களுக்கு மத்தியில் ஷைத்தான் உண்டாக்குவதை அவன் விரும்புகின்றான். எனவே அடுத்து சுத்தக்கும் அன் திக்ரில்லா வ அனிஸ்ஸலா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு, திக்ரை விட்டும் தொழுகை விட்டும் அவன் உங்களை தடுக்க நாடுகின்றான். எனவே ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் விலகி கொண்டீர்களா என்று ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்கின்றான். அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அங்கே மதீனத்து நகரில் மது நிறைய, அந்த காலத்துடைய பிசினஸ் அதுதான், மதுதான், சாராயம். அவரவருடைய வீடுகளில் நிறைய பெரிய பெரிய பீப்பாய்களில் கொப்பரைகளில் அவர்கள் மது பல மாதங்கள் தேக்கி வைக்கப்பட்ட பழமையான மதுதான் ரொம்ப ஒசியானது. அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டம். அதை அருந்தி விருந்திலே அருந்திவிட்டு சண்டை போடுவார்கள். பல குழப்பங்கள் எல்லாம் நடந்துச்சு. சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் நபி இடத்துல வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி மது சூதாட்டத்துல நிறைய கெடுதல் நடக்குது. அல்லாஹ் சொன்னாங்க, யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபி லின்னாஸ் வ இஸ்முமா அக்பரு மின் நஃபைஹிமா. நபி அவர்களிடத்தில் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கின்றார்கள். அந்த இரண்டிலும் சிறிய நன்மை இருக்கு, ஆனா அதே நேரத்தில் பெரிய கெடுதி இருக்கிறது, பாவம் இருக்கிறது. அந்த சிறிய நன்மையை விட பாவம் தான் பெரியது என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியாக பல தடவைகளில் மதுவை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் நிறுத்தி பிறகு முற்றிலும் மதினாவில் மது இல்லாமல் ஆக்கப்பட்டு அதெல்லாம் மதினத்து நகரத்தில் ஓட்டப்பட்டது. மது ஆறு ஓடியது. அந்த அடிப்படையில் மதுவை ஷரியத்து நமக்கு தடுத்தது. மதுவின் மூலமாக அறிவு மங்கி விடுகிறது. ஒரு மனிதன் அந்த மதுவில் வந்து ஆல்கஹால் சேர்க்கப்பட்டது, அதை அருந்துவதனால் அவனுடைய குடல் உடல் எல்லாம் நாளடைவில் பலகீனம் அடைந்து விடுகிறது.
அது அவனுக்கு நரம்புல சக்தி இல்லாமல் காக்காவலிப்பு நோயை உண்டாக்கி விடுகின்றது, நடுக்கத்தை உண்டாக்கி விடுகின்றது, மூளை கெட்டு விடுகிறது. மது அருந்தி விட்டு அவன் வாயில என்ன வரும்னு சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உம்முல் ஹபாயிஸ் அல் ஹம்ர் உம்முல் ஹபாயிஸ். சார் மது இருக்கிறதே பாவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அன்னை, தாய் என்பதா சொல்றாங்க. குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய எல்லா பொருளும் அது ஹராமாக இருக்கிறது. சாராயம், கஞ்சா, அபின், பிராந்தி, இது போன்று என்னென்ன இருக்குதோ, எதெல்லாம் போதை மனிதனுக்கு அவனுடைய அறிவை மழுங்க செய்கின்றதோ அது அனைத்தும் இஸ்லாத்தில் ஹராமாக ஆக்கப்பட்டது. ஆக அல்லாஹ் பாதுகாப்பானாக. வலா தஷ்ரபன்ன ஹம்ரன் ஃபைன்ன ரஅசு குல்லி ஃபாஹிஷா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மது அருந்தாதீர்கள், அது எல்லா நோய்க்கும் தலைவனாக இருக்கிறது, தலைமையாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட அறிவு ஜீவலாக இருந்தாலும் அதுக்கு அடிமையாகிவிட்டால் அவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தும் நாசமாயிரும், மறுமையிலும் சோனத்தை விட்டு இழந்து விடுகின்றான். அல்லாஹ் பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ். எல்லா விதமான தீமையிலிருந்து அல்லாஹ் அந்த சமுதாயத்தையும் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக.